அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம போன பதிவில் வந்து பாடம் எட்டு பயிற்சி நான்கு வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ பார்த்தீங்கன்னா பயிற்சி அஞ்சு ஓத போகிறோம். வாங்க நம்ம கூட சேர்ந்து ஓதுவோம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஜூ லி ப ஜுலிப, துஇய துஇய, குஷிஃப குஷிஃப, ருஹிம ருஹிம. ஸோ இந்த ஒரு லைனை பாருங்கள். இதில் நம்ம எதுக்காக இதை ஜூ அப்படின்னு சொல்கிறோன்னா, இந்த ஜீம், இந்த லெட்டர் வந்து ஜீம். ஸோ ஜீமுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா தொம்மா அப்படின்ற ஹரக்கத் கொடுத்துருக்காங்க. அதாவது இதை நம்ம என்ன படிச்சிருப்போம், பேஷ் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம் இல்லையா? அந்த பேஷை தான் நம்ம இப்போ என்ன சொல்கிறோம், தொம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ அதுக்கான உச்சரிப்பு எப்படி இருக்கும், தொம்மாவுடைய உச்சரிப்பே வந்து ஊ சவுண்டில் வரும், சரிங்களா? அதனால ஜீமுக்கு மேலே தொம்மா போட்டதுனால ஜூ அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது லாமுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா கஸ்ரா. ஸோ இந்த மாதிரி அரபி எழுத்துக்களுக்கு கீழே போட்டிருந்தாங்கன்னா அதை கஸ்ரான்னு சொல்லுவோம், அதாவது ஜேர். ஸோ கஸ்ராவுடைய உச்சரிப்பு ஈ சவுண்டில் வரும். இங்கே பாக்கு ஃபத்தஹா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபத்தஹாவுடைய சவுண்டு ஆ சவுண்டில் வரும். ஸோ அதனால தான் இதை படிச்சிருக்கோம்.